ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் உறவை நீ பிரிந்திருக்கிறாய். நன்றாக இருந்த குடும்பத்தை சில மனிதர்கள் செய்வினை வைத்து பிரித்திருக்கிறார்கள். அவர்கள் நீ நன்றாக இருக்கக்கூடாது, சந்தோஷமாக வாழக்கூடாது என்ற பல திட்டங்களை தீட்டி அவர்கள் குடும்பம் அப்படி இருக்கிறது என்று நீயும் இப்படி இருக்க வேண்டும், உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று ஒன்றுக்கு மாற்றி சொல்லி உன் உறவு இன்று பிரியும் நிலைமைக்கு ஏற்படுத்தி உள்ளார்கள். செய்வினை செய்து என் அன்பு குழந்தையே, இப்பேற்பட்ட கஷ்டங்கள் உன் வாழ்க்கையில் முதல் முறையாக சந்தித்து கொண்டு வருகிறாய். அம்மா, இதை என்னால் தாங்க முடியவில்லை. உறவுகள் பிரிந்தால் எப்பேற்பட்ட கஷ்டங்கள், நான் தனிமையில் தவித்து கொண்டிருக்கிறேன். இது உங்களுக்கு புரிகிறதா என்று என் குழந்தை என் மீது கோபப்பட்டு பேசும் வார்த்தைகளை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. சிலர் உபயோகப்படுத்தும் பொருளை வைத்து அவர்கள் செய்வினை செய்திருக்கிறார்கள். வெள்ளி கிழமையில் நமது குழந்தை ஒரு 9 பேருக்கு அன்னதானத்தை செய்து வா. அந்த பாவங்களை நான் அடித்து செய்வினை செய்தவர்களுக்கே தீவினையை எதிர்த்து அவர்கள் உன் பக்கம் திரும்பாமல் இருக்க உன் அம்மா நான் வழிவகுப்பேன். ஆனால் நீ கவலை கொள்ளாதே. ஏனென்றால் எப்பேற்பட்ட கவலையாக இருந்தாலும் அம்மா சரி செய்து கொடுக்க, அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை தீர்வு கொடுக்க உன் அம்மா நான் இருக்கிறேன். செய்வினை செய்த மனிதர்களை நிச்சயமாக தண்டிப்பேன். மறுமுறை உன் பக்கமே அவர்கள் திரும்பி பார்க்காத அளவிற்கு நான் அவர்களுக்கு செய்வினை செய்வேன். அதனால் உன்னை தொடுபவருக்கு மறுமுறை அவர்கள் பயப்பட வேண்டும். அதனால் தைரியமாக இரு. உன்னை எவரும் எதுவும் செய்துவிட முடியாது. உன் உறவை நீ தற்பொழுது பிரிந்த நிலையில் இருக்கிறாய், அது நிரந்தரம் அல்ல. உன் அம்மா வரும் வெள்ளிக்குள் உன் உறவுகளை அழைத்து வருவேன். நாம் உறவுகள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது பல மனிதர்கள் நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன் என்று நீ அனைவரிடமும் பகிர்ந்து கொள்கிறாய். சில உறவுகளிடம், ஆனால் அதை ஒரு சிலர் பயன்படுத்தி கொள்கிறார்கள். இவர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்களே, நாம் அப்படி இருப்பதில்லையே என்று பொறாமை எண்ணத்தோடு பல விஷயங்களை செய்து வருகிறார்கள். அதனால் எந்த உறவுகளோடு அளவோடு இருக்க வேண்டும். தன்னுடைய குடும்ப விஷயங்களை மற்றவரிடம் அதிகமாக பகிர்வது நல்லது அல்ல. அதனால் நீ அம்மா சொல்வதை கேட்டு இதன் பிரகாரம் நடந்து கொள்ள வேண்டும். எவர் உன்னை பிரித்தாலும் நான் உன் குடும்பத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
அதனால் எப்பொழுதும் கவலை கொள்ளாதே. எந்த ஒரு கெட்ட சக்தியும் உன் வீட்டில் அண்டவிட மாட்டேன். நான் சொன்னபடி செய்து வா. ஒவ்வொரு வெள்ளியும் 9 பேருக்கு அன்னதானம் செய்து வா. உனக்கு ஏற்பட்ட பிரச்சனையும் உறவு பிரிதலும் செய்வினை செய்தலும் அனைத்தும் அகலும். அதனால் நான் சொன்னதை செய்து வா. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.